ஒருத்தரை லவ் பண்ணிட்டு யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு அது ஒரு மெமரிஸா வச்சுட்டு வாழ்ற அளவுக்கு ஜென்ரஸ் கிடையாது. லவ் பண்ணிட்டோம் வாழ்வோ சாவோ இவர் தான்.
ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பிசுபிசுப்பில்லாத Sunland refine sunflower oil.
GT Holidays, South India's number one travel brand.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு குரூப்ஸ் இன் ப்ளூ ஸ்பாட் 3.0 கிராண்ட் லான்ச்ல.
வீரம் விளைஞ்ச மண்ணில் பிறந்த பிள்ளை தான் நான். ஒரு விவசாய வீட்டு பிள்ளை. மாட்டுக்கு புண்ணாக்கு கலக்கிறதுல இருந்து பால் கறக்கிறதுல இருந்து நான் களை எடுக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் பார்த்திருக்கேன்னு சொன்னா இந்த உலகம் என்னை நம்பவே நம்பாது. ஜிப்மர்ல இருந்து MBBS seat கிடைச்சது. எனக்கு டாக்டர் ஆகணுன்றதுல எப்பயுமே எனக்கு ஆசையே இல்லை, என் அம்மா அப்பாக்கு ஆசை. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அதை வந்து எங்க வீட்டு பீரோ கீழே இப்படி தள்ளி விட்டேன்ல, அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி திட்டுவாங்களா. அப்புறம் அது ஒரு தடவை காணாமாக்கி விட்டுட்டேன், தூக்கி குப்பையில போட்டு விட்டேன். ஏன்னா அது எங்க அம்மா பத்திரமா வச்சுட்டு யார் வந்தாலும் என் மகா MBBS seat கிடைச்சிச்சு போல, என் மகா MBBS seat கிடைச்சிச்சு போல அதே சொல்லிட்டு இருந்தாங்க. சரிங்களா? ஹோமியோபதின்ற ஒரு கோர்ஸ் இருக்கு, ஹோமியோபதினு ஒரு ஃபீல்டு உலகம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. லெனின் வந்து ரொம்ப சேஃப், ரொம்ப நல்ல என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பர்சன். அதாவது தாயோட கருவறையில வளர்ந்ததை விட லெனினுடைய லவ்ல நான் வளர்ந்தது தான் சொல்லுவேன். ஏன்னா என் அப்பா வந்து மிலிட்டரியிலே இருந்துட்டாங்க, என்னோட எங்க பார்ட் ஆஃப் லைஃப்ல இல்ல. நான் ஹவுஸ் சர்ஜன் பண்ணிட்டு இருக்கும்போது எங்க அப்பா இறந்துட்டாங்க. ஸோ எனக்கு அப்படியே போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட நான் லெனினை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு தான் சொல்லணும். காலேஜ் சேர்ந்து ஒரு 1 மந்த் லெனின் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து ஜூன் 1, 2002 ஓகே சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் லெனினோட பாதுகாப்பு வலயத்துல இத்தனை வருஷம் வந்துட்டேன். நாங்கள் நேராக மதுரை டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு போனோம். லெனின் அப்புறம் மேரேஜ் பண்ணிட்டோம். எங்கள் மாமனார் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல் நிறைய இருக்கு. நம்ம வந்து பெர்மிஷன் கேட்டு தான் பண்ணணும், இப்படி வரக்கூடாதுலாம் சொன்னாங்க. அங்கிள் நீங்கள் வரலனாலே பரவாயில்ல, லெனின் நான் கடத்தி கொண்டு போயிடுறேன், ஏன்னா எனக்கு லெனின் வேணும். லெனின் வந்து ரொம்ப ரொம்ப இப்போ நம்ம கொஞ்சம் வேணாம் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் தூக்கிட்டு போக கடத்திட்டு போக ரெடியா இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் அது. ஹிந்து படி பண்றோமா, கிறிஸ்டின் படி பண்றோமா, ரிஜிஸ்டர் பண்றோமா, எல்லாமே ரெண்டு பேரும் வாழ்ந்தோமா, தலைமுறைக்கு நம்ம வந்துட்டு பேசுறபடி ஒரு காதல் நின்னுச்சா எல்லாருமே லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள கல்யாணம் பண்ண முடியாம அதுக்கப்புறம் அப்பா அம்மா காண்டி அடி வாங்கி ஃபைட் பண்ணாம இருக்க போறது இல்ல.
ஸோ மேம் வந்து எனக்கு நிஜமாக அவங்க கார் ஓட்டுவாங்கன்னு தெரியாது. நான் கார் நேற்று வந்து ஓட்ட போகும்போது தான் பார்த்தேன், மேம் ஓட்டுவீங்களா அப்படின்னு. ஸோ அதனால் அவங்க கூட ஒரு டிரைவ் போகலான்னு பிளான் பண்ணி தான் காரில் ஏறி உட்காந்துருக்குறோம்.
Thank you, welcome to my என்ன கார் டூரா என்ன சொல்.
ஆமாம், car tour drive interview.
Okay
Yeah ma'am, ஆக்சுவலாக நிறைய விஷயம் உங்களை பற்றி நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்கள் நிறைய டிப்ஸ் கொடுப்பீங்க, டான்ஸ்லாம் கூட ஆடி வீடியோலாம் போடுவீங்க. ஸோ நிறைய ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு இருக்கிறாங்க. பட் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுடைய அந்த இனிஷியல் ஸ்டேஜஸ் பற்றிலாம் எங்களுக்கு நிறைய தெரியாது. ஸோ இப்போ வந்து நாங்கள் உங்களோட ஊர் காரைக்குடின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எங்கே வளர்ந்தீங்க, எப்படி படிச்சீங்க, எப்படி இங்கே வந்தீங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நான் வந்துட்டு பிளான் பண்ணேன். ஸோ நீங்கள் எங்கே ஆக்சுவலி பிறந்தீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட?
ஓகே. நான் வந்து பிறந்து வளர்ந்தது வந்து அம்பலூர் அப்படின்ற ஒரு கிராமம். நீங்க வாணியம்பாடி ஜோலார்பேட்டெலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Oh okay okay
அந்த வீரம் விளைஞ்ச மண்ணில் பிறந்த பிள்ளை தான் நான்.
okay
actually எங்கள் அப்பா வந்துட்டு எக்ஸர்வீஸ் மேன். எனக்கு 3 பெரிய பையன். எங்கள் தாத்தா வந்து தமிழ் டீச்சர்.
okay
அவர் வந்துட்டு எப்படி பேர் வச்சிருக்காருன்னா, ஹெச்எம்மா இருந்தார் எங்கள் ஊர் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே.
ஆஹா. சரி.
திருஞான சம்பந்தம், திருநாவுக்கரசர், தியாகராஜன், எங்கள் 3 பெரியப்பா பேர்.
ஆஹா.
என்னன்னா என்னோட தாத்தா வந்து ரொம்ப தமிழ் பற்று கிருத்தி.
இப்போ நீங்க அங்க பிறந்திருக்கீங்க, அப்புறம் எங்க படிச்சீங்க, எப்படி வந்து இங்க வந்து கிளினிக் வச்சீங்க, எப்படி இருந்தது அந்த க்ரோத்? ஏன்னா அவ்வளோ it's not easy. ஒரு லவ் மேரேஜ் பண்ணி இங்க வந்து ஒரு பெரிய ஃபேமிலி செட்டப்போட ஒரு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. So that's not possible. ஒரு சிங்கிள் உமனாக வந்து எப்படி இதெல்லாம் நடந்துச்சுங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய மேஜிக்காக தோணுது.
எனக்கு ஆக்சுவலி என்னோட ஸ்கூல் டேஸ் வந்து நான் பக்காவாக ஒரு விவசாய வீட்டு பிள்ளை.
எங்க நடந்துச்சு இதெல்லாம்? ம்.
எங்கள் அப்பா எக்ஸ் சர்வீஸ் மேன், மிலிட்ரியில் இருந்தாங்க.
ம்.
பட் நாங்கள் வந்துட்டு நிறைய, எங்கள் அப்பா தேங்காய் எக்ஸ்போர்ட் பண்ணாங்க.
ம்.
தேங்காயெல்லாம் வந்துட்டு உரித்து விற்றுருவாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த தேங்காய் உரிக்கிறவங்களுக்கு ஒரு தேங்காய்க்கு 70 பைசா கூலி.
ஓகே. ம். ம். ம்.
நான் அந்த நின்று அந்த கூலி கொடுக்கறதுலேருந்து எங்கள் அப்பா வந்து எப்படின்னா ரொம்ப நேட்டிவாக வளர்க்கணும்னு நினைப்பார்.
ம். ம்.
ஒரு கரும்பு வெட்டினாங்கன்னா மாட்டு வண்டியில் ஏறி உட்கார வச்சிருவாங்க. அதை போய் ஆளை ஆடி பாகு காய்ச்சி வெல்லம் பிடிப்பாங்க.
ம்.
ஒரு உருண்டை வெல்லம் எடுத்தா கூட நமக்கு நஷ்டம் தானே. ஸோ அதெல்லாம் கணக்கு பார்க்க 5வது 6வதுலேருந்தே புழுங்கல் அரிசி வேக வச்சு கொட்டுறது, மாடியில் காலில் போய் கிளறி விடுறது, அப்புறம் அதை போய் மிஷினில் கொடுத்து அதை உடச்சி தவிடு தனியாக அரிசி தனியாக கொண்டு வரணும்.
ஆஹா. ம். ம். ம்.
மாட்டுக்கு புண்ணாக்கு கலக்கிறதுலேருந்து பால் கறக்கிறதுலேருந்து நான் களை எடுக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் பார்த்துருக்கேன்னு சொன்னால் இந்த உலகம் என்னை நம்பவே நம்பாது. எல்லாரும் நான் வந்துட்டு சிங்கப்பூரில் பிறந்து அமெரிக்காவில் படித்து ஏதோ தமிழ்நாட்டில் வந்து அப்படிலாம் இல்லை வேலை.
ஓகே.
சாதாரண ஒரு கிராம, நான் இந்த கையால் களை எடுத்திருக்கேன்.
ம்.
அதெல்லாம் எங்கள் அப்பா வேலை வாங்குற மாதிரி பண்ணதில்ல.
ம். ம்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு கூட்டிகிட்டு போகும்போது எங்கள் ஆர்வத்தில் நான் பண்ணது.
ஓகே. ஸோ இப்போ காலேஜ் தான் உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ் எல்லாமே எங்க படிச்சீங்கன்னு?
ஆக்சுவலி எனக்கு ஹோமியோபதினு ஒரு கோர்ஸ் இருக்கிறதே தெரியாது, சரிங்களா?
ஆ.
ஹோமியோபதின்ற ஒரு கோர்ஸ் இருக்குது, ஹோமியோபதினு ஒரு ஃபீல்டு உலகம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ம்.
அப்போ எங்கள் அம்பலூரில் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் ஊர்லேயே கொஞ்சம் பெரிய ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ எங்களோட வீட்டில் வாடகைக்கெலாம் இருப்பாங்கல்ல, அதில் இருந்த ஒரு ஃபேமிலி வந்து ஒரு பையன் வந்துட்டு இந்த ஹோமியோ ஜாயின் பண்ணான். அவன் வந்துட்டு எங்கள் அம்மா கிட்டலாம் வந்து சொல்லி இவங்களும் சேர்த்தி விடுங்க, சேர்த்தி, அதாவது நிறைய பேர் நம்மளை பின்னாடி ஃபாலோலாம் பண்ணுவாங்கல்ல, அதில் ஒரு ஆள் வந்து, ஆனால் நான் மைண்டே பண்ணதில்ல, கண்டுக்கிட்டதே இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ஓ! ஓகே.
ஆனால் அந்த பர்சன் வந்துட்டு அத்தை அத்தைன்னு எங்கள் அம்மா கிட்ட வந்து வந்து ப்ளீஸ் இதை சேர்த்தி விடுங்கன்னா, என்னது ஹோமியோபதி, ஹோமியோபதினா என்ன? காலேஜ் போய் அதுக்கப்புறம் சரி சேர்ந்துட்டோம்.
ம்.
காலேஜ் போகிறதுக்கு முன்னாடியே எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டுக்கு கால் பண்ணி, ஐயோ நம்ம வந்து என்ன நினைப்போம்னா,
ம்.
அப்பா அம்மாவுக்கு நம்ம குட் நேம் எடுக்கணும், நல்ல பேர் எடுக்கணும்னு நினைப்போம்.
ம். ம்.
நம்மளுக்கு ஒரு லவ் பண்ணுற ஐடியாலாம் இருக்காது 12th வரைக்கும்லாம்.
ம். ஓகே.
ஆனால் நம்ம ரெக்கார்ட்லாம் கொடுத்தா எல்லாத்துலேயும் யாராவது வரைஞ்சி கொடுத்தோன்னா வரைஞ்சி கொடுக்கல 80% பீப்புள்ஸ் அதில் I love you எழுதிடுவாங்க பென்சிலில். அது நம்ம அழிக்கிறதுக்கும் நம்மளுக்கு பாடாக இருக்கும்ல. அந்த மாதிரி ரெக்கார்டு வரைஞ்சி எழுதுனதுல ஒரு இதுதான் இது.
ஓகே.
லெனின் வந்து ரொம்ப சேஃப், ரொம்ப நல்ல என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பர்சன்.
ம்.
அதாவது தாயோட கருவறையில வளர்ந்ததை விட லெனினுடைய லவ்ல நான் வளர்ந்தது தான் சொல்வேன். ஏன்னா என் அப்பா வந்து மிலிட்ரியிலே இருந்துட்டாங்க. என்னோட எங்க பார்ட் ஆஃப் லைஃப்ல இல்லை. எங்க அப்பா எப்படி ஞாபகம் இருக்கும்னா, பெரிய மிலிட்ரி சூட்கேஸ் ட்ரங்க் பெட்டி மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்துட்டு லீவ் டைம்ல அப்பா மிலிட்ரிலேருந்து வராருன்னு நம்ம படிக்கட்டுல இருந்து பார்த்த அந்த கற்பனை தான் தெரியுது. நான் ஹவுஸ் சர்ஜன் பண்ணிட்டு இருக்கும்போது எங்க அப்பா இறந்துட்டாங்க. ஸோ எனக்கு அப்படியே போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட நான் லெனினை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி நான் லெனினை லவ் பண்ணேன்னு சொல்றதை விட
எங்க பாத்தீங்க லெனின் சாரை நீங்க ஆக்சுவலி?
காலேஜ்ல எப்படி தெரியுமா கிருத்தி, சீனியர்ஸ்க்கு வந்து நம்ம பயோடேட்டா எழுதி தரணும். ஒரு 100 காப்பீஸாவது எழுதி தரணும்.
ஓ,
ஜூனியர்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும். அவங்க அப்பயே அதை வந்துட்டு எதுக்காக எழுத சொல்றாங்களோ எங்களுக்கு தெரியாது, பட் நாங்கள் எழுதி கொடுப்போம்.
ஓகே.
அதில் வந்து நான் திருப்பத்தூர் அப்படின்னு எழுதி கொடுத்துருந்தேன். லெனின், நான் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட் திருப்பத்தூர், லெனின் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் திருப்பத்தூர்.
ஓகே. ஓ, இப்போ லெனின் சாரும் வந்து ஹோமியோபதி படிச்சாரா?
குஷி படத்துல மாதிரி ரெண்டு. அவர் எனக்கு 3 இயர்ஸ் சீனியர் காலேஜ்ல.
அது எங்களுக்கு தெரியாதுல்ல, அததான் நீங்க முதல்ல சொல்லணும்.
எங்க காலேஜ் சீனியர் லெனின் வந்து 3 இயர்ஸ் சீனியர்.
ஓ, சரி சரி சரி.
அப்போ வந்து எனக்கு அது ஆக்சுவலி தெரியாது. எனக்கு வந்து லெனின்றவரே தெரியாது, சரியா?
ஓகே.
எனக்கு லெனின் பற்றி எதுவும் தெரியாது. அப்போ வந்து நான் ஜிப்மர்லேருந்து MBBS seat கிடச்சிது.
ஆ
எனக்கு டாக்டர் ஆகணுன்றதுலாம் எப்பயுமே எனக்கு ஆசையே இல்லை, என் அம்மா அப்பாவுக்கு ஆசை.
ஆ ஓ.
நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அதை வந்து எங்கள் வீட்டு பீரோ கீழே இப்படி தள்ளி விட்டேன்ல, அந்த பீரோ கீழே ஒரு சின்ன கேப் இருக்கும்ல, அந்த சைடில் போய் கரெக்டாக மாட்டிக்கிச்சு.
ம் ம் ம்
ரொம்ப நான் ஹோமியோ ஜாயின் பண்ணி ஒரு 4-5 மந்த்ஸ் கழிச்சு எங்கள் அம்மா எப்பயோ பீரோ லைட்டாக லிஃப்ட் பண்ணிட்டு க்ளீன் பண்ணும்போது அது கிடச்சி எனக்கு வெளி வாங்கினேன் எங்கள் அம்மாட்ட. ஜிப்மா என்ட்ரன்ஸ் எழுதிட்டுலாம் எனக்கு கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ரொம்ப வருஷம் அதை வச்சிருந்தாங்க. நான் தான் அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி திட்டுவாங்களா. அப்புறம் அது ஒரு தடவை காணாமாக்கி விட்டுட்டேன், தூக்கி குப்பையில் போட்டு விட்டேன். ஏன்னா அது எங்கள் அம்மா பத்திரமா வச்சுட்டு யார் வந்தாலும் என் மகா MBBS seat கிடச்சிச்சு போல, என் மகா MBBS seat கிடச்சிச்சு போல அதே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் லெனின் வந்துட்டு எப்படின்னா என்னை தேடி கிளாஸ்க்கு வந்திருக்காரு.
ம்
லெனின் காலேஜ்ல எப்படின்னா கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு மாதவன் மாதிரி தான் இருப்பாரு அப்ப.
ம்ஹும்.
ஆனா அவரே ஒரு ஹீரோ மாதிரி.
ம்ஹும்.
காலேஜோட ஹிஸ்ட்ரியில 84ல இருந்து இப்போ 2024 வரைக்கும் மொத்த ஹிஸ்ட்ரிலையும் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் தான் காலேஜோட செக்ரட்டரி, ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி எல்லாம் ஆக முடியும்.
ம்
யூஸ்வலாக அதானே காலேஜோட கஷ்டம். ஆனால் ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி மட்டும் யாருன்னா ஓவரால் சாம்பியன் தான் ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி. லெனின் வந்து ஸ்போர்ட்ஸில் கிங்கு. இப்போ தெரியுது அஸ்வின் ஐஷி ஏன் ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க.
ஓகே.
இன்டர்நேஷ்னல் லெவலில் அஸ்வின் தாய்லாந்து, சிங்கப்பூர்லாம் கோல்டு சில்வர் ஜெயிச்சிருக்கான் அஸ்வின், உங்களுக்கு தெரியும்ல.
ஆஹாஹா. ஆஹாஹா. தெரியும் தெரியும்.
அதனால எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னாவே ஹாலில் வந்து ஷோகேஸ் இருக்காது, எப்பவுமே அதில் குழந்தைங்களோட மெடல்ஸ் தான் இருக்கும்.
ஆ.
நாங்கள் ஹால் கட்டி ரொம்ப நாள் கேப்பாக இருந்தது.
ம்.
நான் வந்து அப்போ ஒரு நாள் ஒரு டாய் கொண்டு போய் வச்சோன்னே லெனின் முதல்ல தூக்கி எறிஞ்சார். எதுக்கு இதை வைக்கிற, ஷோகேஸ்ல ஏதாவது வைக்கிறதுக்குன்னு ஷோகேஸ் இருக்கு, என்ன உங்களுக்கு ஆச்சு அப்படின்னு கேட்டா, இல்லை இது நான் ஒரு பர்பஸ்க்கான வச்சிருக்கேன் விட்டுன்ட்டாரு. சொல்லவே இல்லை. அஸ்வின் மொதல் ஜெயிச்ச கப்பை கொண்டு வந்து வச்சுட்டு இந்த ஷோகேஸை அலங்கரிக்க போற விஷயம் வந்து என் குழந்தையோட வேர்வையிலையும் அவனோட உழைப்புலையும் வந்த விஷயங்கள் தான். எனக்கு வந்து அன்னைக்கு ஐயோ இதெல்லாம் சினிமாவில் வைக்க வேண்டிய டைலாக் இப்படி ஈஸியா பேசுறாரே அப்படின்னு கண் கலங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். Len is a person of character and values.
அவர் வந்து ரொம்ப சிம்பிளான பர்சன். ஆனால் அப்போ வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க, அவர் வந்துட்டு என்ன காலேஜோட third year final year second 3 வருஷம் காலேஜோட ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரியாக இருந்தார் லெனின். காலேஜோட ஹிஸ்ட்ரியில் இப்போ வரைக்கும் ஹோமியோபதி ஹிஸ்ட்ரியில் யாருமே இல்லை. அண்ட் இன்டர் காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ் நடத்துது நிறைய பண்ணியிருக்காரு.
எங்க படிச்சீங்க? மதுரையிலயா?
Government college Thirumangalam.
ஓ! ஓ! சரி, சரி, சரி.
அப்போ வந்து லெனின் என்னை தேடி வந்தார்ல, எனக்கு தேடி வந்தது வந்து ஒரு காலேஜில் ஒரு பெரிய இஷ்யூ ஆகும்.
ம். ம்.
அதாவது லெனின் வந்து தேசிங்க ராஜா, என்னது என்னமோ சீம ராஜாலாம் சொல்லுவாங்க.
ம்.
அவரை வந்து பொண்ணுங்களே பேச மாட்டார், பொண்ணுங்களே பார்க்க மாட்டார்.
ஓ! ஓகே.
இப்போ மாதிரி இதை ரொம்ப ஷை டைப்பு, ரொம்ப பெரிய டாக்கட்டிவ்லாம் கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
லெனினுக்கு வந்து அவர் பேட்ச்ல அவரோட ஜூனியர்ஸ்ல சீனியர்ஸ் வரைக்கும் நிறைய பேர் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
அதனால நான் வந்து லெனினுக்கு 3 years junior.
Okay.
எனக்கு இமீடியட் சீனியர்லாம் அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாருமே அவர் மேலே ஒரு க்ரஷ் இருந்திருக்கும்ல.
ம்ஹ்ஹ்ம்.
அதில் வந்து என்ன ஆச்சு, லெனின் வந்துட்டு என்னை தேடி வந்த உடனே இவளை எதுக்கு தேடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவ வேற பார்க்க கொஞ்சம் சுமாரா இருக்கா, ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு சொல்லி ரேகிங்ல என்னை பிரிச்சுட்டாங்க.
ஓ!
ரேகிங்னா ஆக்சுவலி ரொம்ப ஹார்ஷாக ஹர்ட் பண்ற மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் வந்து என்னைய ஃபன்னாக என்னை வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க.
ஃபன்னா. ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்போ என்ன ஆச்சு, எதுக்குடா அடிக்கிறீங்கன்னு வடிவேல் சொல்ற மாதிரி தெரியாமே அடி வாங்கினேன்னா ரொம்ப நாள். அது லென்கிட்ட இப்போ கல்யாணம் ஆகிட்டு ஒரு 2 months back ஒரு விஷயம் சொன்னார். நான் அதுக்கு 2 நாள் சொன்னேன். அன்னைக்கே சொல்லியிருந்தா கூட இதனால தான் இவங்க என்னை இப்படி ட்ரீட் பண்றாங்கன்னு தெரிஞ்சு ஃப்ரீயாவது இருந்திருப்பேன்ல. எதுக்கு இந்த சீனியர்ஸ், ஏன் அந்த மேம்க்கு என்ன பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாது, ஏன் என்னை திட்டுறாங்கன்னு எனக்கு தெரியாது, ஏன் என்னை வம்பிழுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
இல்லை அன்னைக்கு இல்லைன்னு சொல்றாரு, அந்த பிள்ளை என்ன லவ் பண்ணிட்டு இருந்துச்சுல அதனால உன்னை திட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி, அடப்பாவி இவ்வளோ பெரிய விஷயத்தை இவ்வளோ நாள் சொல்லவே இல்லையே. அப்புறம் பார்த்தா நாங்கள் காலேஜ்ல வந்து ஃபர்ஸ்ட் இயர் ஜூனியர் வந்து சாரி கட்டணும். சாரி கட்டணும், சீனியர்ஸ் பார்த்தோன்னா இப்படி சல்யூட் பண்ணணும், இந்த கையை வந்து இப்படி உள்ள வச்சு எங்க நின்றாலும் சல்யூட் பண்ணணும்.
ம்ஹ்ம். ஓகே.
மொத மொத சாரி கட்டுறோமா, எனக்கு நான் இப்போ எப்படி சாரி கட்டுறேன், அப்பையும் சாரின்னா அதுக்காண்டி யுனிக்கா எங்கள் அப்பாவை பெங்களூர் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே மெஜஸ்டிக் ஸ்ட்ரீட்னு ஒன்று கூட்டிகிட்டு போயினார் எங்கள் டேடி.
ம். ம். ஆமாமா.
இப்போ நம்மளுக்கு அவ்வளோ தெரியாது, எங்கள் டேடி அப்போ கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே தான் போய் சாரீஸ்லாம் வாங்கிட்டு வருவேன். அப்போ வந்துட்டு என்னாச்சு, இந்த இதுக்கு போனோடனே எதிர்த்தாப்புல சாரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் இன்டர்வல் பிரேக்கில் ஹாஸ்டல் வரோம்.
ம்.
காலேஜ் வந்து ஹாஸ்டல் கொஞ்சம் தூரம். நானும் கோமதிஸ்ரீன்னு ஒரு ஃப்ரெண்ட் தான் நடந்து வரோம். அவளும் என்ன மாதிரியே இருப்பா, பார்க்க என்னையும் கோமதிஸ்ரீயும் ட்வின்ஸுன்பாங்க, கொஞ்சம் கிட்டத்தட்ட என்ன மாதிரி தான் இருப்பா.
ஓ!
நானும் அவளும் வரோம். வரும்போது பார்த்தா அவள் வந்துட்டு நேராக சைக்கிளில் லெனின் வராரு.
ம்.
எனக்கு லெனின்லாம் தெரியாதப்ப இப்படி கை வச்சு சல்யூட் பண்ணேன், சார் குட் மார்னிங் சார்னு. இவர் ஆன்டி ரேகிங் கமிட்டி, எனக்கு அது தெரியாது.
ஓ!
இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாரு.
ம்.
கூப்பிட்டுட்டு உன்னைய நாங்கள் இப்போ சல்யூட் பண்ண சொல்லுமா, நீ நான் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் உனக்கு தெரியுமா, யாரை பார்த்தாலும் சல்யூட் பண்ணுவியா, கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் இதுவே தெரியாதா, ரோட்ல நின்று அப்படி நீ சல்யூட் பண்ணி நீ இந்த டிகிரியை முடிச்சு போய் யாருக்கு வணக்கம் வச்சு வாழ போற அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஏன்னா ஒரு பெண்ணுன்னா you have self respect, you have your own இது. காலேஜ்குள்ளே சீனியர்ஸ்க்குள்ள நீ வணக்கம் வைக்கலாம். இது வந்து காலேஜ் வந்து ஹாஸ்டல் போகிற ரோடு.
ரோடு.
வணக்கம் வைக்கலன்னா நம்மளை திட்டுவாங்க, நம்ம வணக்கம் வச்சாலும் நம்மளை ரொம்ப இது பண்ணுவாங்க. எனக்கு பயங்கர ஷாக்கு. எனக்கு அப்போ வந்து லெனின் வந்து அப்போ இருந்து பார்க்கும்போது பயங்கர எதிரி, ஓவரா பண்ணுறான், என்ன இப்படி சீன் போடுறான், பெரிய இவரோ எதுக்கு நம்மளை திட்டுறாருடி, என்ன என்ன வண்டி இப்போ விஷ் பண்ணாலும் திட்டுறாங்க, அப்புறம் ஜூனியர் தானே திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டேன். ஆனால் அவருக்கு வந்து அப்போ என்னை பிடிச்சிருக்குலாம் எனக்கு தெரியல.
ம்ஹ்ஹ்ம்.
எனக்கு வந்து அவர் பிடிச்சிருக்கு, அதனால நான் இப்படி தான் நடந்துக்கணும், நான் வந்து இப்படி ரோட்டில் நின்று விஷ் பண்ணால் யார் பண்ணலையும் விஷ் பண்ணுவா, அந்த கோவத்தில் என்ன கோச்சிக்கிறாருன்னு எனக்கு தெரியல.
ம்ஹ்ஹ்ம்.
அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஸ்போர்ட்ஸ் டே நடக்குது, கிரவுண்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ண விட்டாரு. என்னை வந்து வெயிலில் இந்த ட்ராக் போடுறதுக்கு ஃபுல்லாக எனக்கு தான் பனிஷ்மெண்ட் மாதிரி.
ம்.
லெனினுக்கு ஆக்சுவலி நான் வந்து 3 இயர்ஸ் ஜூனியரில் என்னை ஃபுல்லாக மிரட்டி உருட்டி அப்படியே தான் யாராவது ராகிங் பண்ணிட்டு இருந்தால் சார் இந்த பொண்ணு கூப்பிட்றாங்கன்னு ஃபுல்லாக கிரவுண்டில் ட்ராக் போட, முள் வெட்ட, மண்ணல்ல இப்படியே வேலை வைப்பார், ரொம்ப கொடுமையாக.
புரொடெக்ட் பண்ணிருவாரு. ஓகே.
அப்படி அதே மாதிரி என்னை ஃபைனல் காலேஜ் சேர்ந்து ஒரு 1 மந்த்ல லெனின் என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம்ஹ்ஹ்ம்.
நான் வந்து ஜூன் 1, 2002ல் ஓகே சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் லெனினோட பாதுகாப்பு வலயத்தில் இத்தனை வருஷம் வந்துட்டேன்.
ஸோ இது வந்து கல்யாணமா வந்து மாறுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டீங்களா 2 வீட்டுக்கு சைடும்?
அவ்வளோலாம் இல்லை. எங்கள் அப்பா வந்து உயிரோடு இருந்திருந்தா, எங்கள் அப்பா எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருந்தார், நீ எந்த பையனை விரும்புறியோ. லெனின் நான் லவ் பண்ணேன்னு தெரிஞ்சிருச்சு எங்கள் வீட்டில். எங்கள் அம்மா இந்த காதல் படத்தில் வரும்ல, அதை விட மோசமாக அடிச்சாங்க நீ இல்லைன்னு சொல்லு, நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். அப்புறம் ஒன்று சொன்னால் வார்த்தையை கீப்பப் பண்ணுவேன். நான் எவ்வளோ வேர்ட்ஸ் கீப்பப் பண்ணுவேன்னு இவ்வளோ வருஷத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் வந்து நோ சொல்லிட்டேன்னா விட்டுருவேன்னு நம்பிக்கை. எனக்கு வந்து இவரை லவ் பண்ணுறோம். லென் வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்டதே, அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, பாட்டி சொன்னாங்கன்ட்டுன்னு விட்டுறலாம் மாட்டல, கல்யாணம் ஸ்ட்ராங்காக நிற்பியா அப்படிதான் கேட்டார் ஃபர்ஸ்ட்டு. இவர் நம்மளுக்கு ப்ரப்போஸே பண்ணலையே, டேரெக்டாக இந்த கேள்வி கேட்குறாரு, இதுதான் ப்ரப்போசலா? எனக்கு I was doubtful actually. நானே சார் சார் சார்னு தானே சொல்லணும். அப்போ வந்து சொல்லுவார், நான் எதாவது சொல்லுவார், ஒரு நாள் நீ வந்து பேசுவ, இந்த உலகமே நீ பேசுறதை கேட்கும், நீ ஒரு பெரிய ஸ்பீக்கராக வருவேன்னு சொல்லும்போது, சார் நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்களா சார், அதனால் நான் பேசுறதுலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு சார், ஆனால் யாரும் நான் பேசுறதை கேட்க மாட்டாங்க. நான் வந்து லென்கிட்ட கேட்டதே இல்லை ரிலீஜன் என்ன, கேஸ்ட் என்னெல்லாம். எனக்கு அஸ்வின் பிறந்து அஸ்வின் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்க போகும்போது, லெனினோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கும் போது, ஓ நீங்கள் இந்த கம்யூனிட்டியானார், அடிப்பாவி இது தெரியாமல் கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளை பற்றி பிள்ளைக்கு சர்டிஃபிகேட் சத்தியமாக நான் கேட்டதே இல்லை.
ம்.
எனக்கு இது வரைக்கும் என் கிளினிக்ல இருக்கிற யாரோட கேஸ்டோ யாரோட ரிலீஜனும் எனக்கு தெரியாது.
ம். ஓகே.
நாங்கள் அது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா நான் எப்பயுமே ஏன்னா எங்கள் அப்பா மிலிட்ரி இல்லை, ஸோ எங்கள் அப்பா வந்து ஜாதி மதமாக பார்க்கவே மாட்டார்.
ம். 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 ம்.
எங்கள் அப்பா வந்து எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருந்தார், கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன், நான் பண்ணி வைப்பேன். ஆனால் ஒரு சத்தியம் பண்ணியிருந்தேன் எங்கள் அப்பா கிட்ட, நீ வந்து நான் எங்கள் பெரியப்பாக்கு தான் ரொம்ப மரியாதை கொடுப்போம், பெரியப்பாட்ட பெர்மிஷன் வாங்கி நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது வந்து என் பொறுப்பு, அதுக்குள்ள நீயா எந்த முடிவும் எடுக்க மாட்டேன்னு சத்தியம் வாங்கியிருந்தார்.
ம். ம். ம்.
ஆனால் எங்கள் அப்பா பொசுக்குன்னு நான் ஃபைனல் ஹவுஸ் சர்ஜன் படிக்கும்போது இறந்து போயிட்டாரு.
ஐயோ!
என்னால் எங்கள் லெனின் அளவுக்குலாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. எப்பயுமே நம்மளுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, சுருன்னு கோவம் வந்துடும். ஏதாவது கேஸ்ட் வச்சு திட்டினா, கேஸ்ட் வச்சு பேசினா எனக்கு ஆகாது. பட் எங்கள் அம்மா பயங்கர ரிலீஜன் பார்ப்பாங்க. நாங்கள் நேராக மதுரை டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு போனோம். லெனின் அப்புறம் மேரேஜ் பண்ணிட்டோம். ஆனால் எனக்கு வந்துட்டு எங்கள் மாமனார் அவங்க வந்து என்னம்மா எவ்வளோ பெரிய இதுன்னா என்ன, எங்கள் மாமனார்ல ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல் நிறைய இருக்குது. நம்ம வந்து பெர்மிஷன் கேட்டு தான் பண்ணணும், இப்படி வரக்கூடாதுலாம் சொன்னாங்க. அங்கிள் நீங்கள் வரலனாலே பரவாயில்ல, லெனின் நான் கடத்தி கொண்டு போயிடுறேன், ஏன்னா எனக்கு லெனின் வேணும். லெனின் வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம கொஞ்சம் வேணாம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் தூக்கிட்டு போக கடத்திட்டு போக ரெடியாக இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் அது. பயங்கரமாக நான் காலேஜ் ஃபஸ்ட்டு சேர்ந்தப்ப கிருத்தி இந்த ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். லேடிஸ் ஹாஸ்டல் வந்து 2 ஃப்ளோர்ஸ் ஓகே. ஒரு 8 மணி போல் எல்லா 2 ஃப்ளோர்லேருந்து வேகமாக தர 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 தரன்னு கேர்ள்ஸ்லாம் இறங்கி ஓடி வந்து கேட் கிட்ட நின்றுது. மொத்த மொத இருட்டில் ஒரு வாய்ஸ் மட்டும் கேட்குது, பசங்க நடந்து போகிறாங்க, அதில் ஒரு குரல் கேட்குது. அந்த குரல் வந்து எங்கள் லேடிஸ் ஹாஸ்டல் கிராஸ் பண்ணது ஏன்னு லேடிஸ் ஹாஸ்டல் கத்துறாங்க. யாரோ ஒரு ஆள் வேட்டியை லேடிஸ் ஹாஸ்டல் கிராஸ் பண்ணும்போது மடிச்சு கட்டிட்டு போகிறாங்க. நான் வேணும்னே சீன் போட எவனோ ஒருத்தன் மடிச்சு கட்டிட்டு போகிறான், யார் அப்படி யார் இதுன்னு லெனின் சார் லெனின் சார்னாங்க. என்னடா இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்களே. அப்போ லெனின் சார் முகம் தெரியாது. சைக்கிளில் நம்மளை திட்டினவர் தான் லெனின் சார்னு தெரியாது. சைக்கிளில் திட்டினாலும் நம்மளை வந்து இங்கே இந்த கேர்ள்ஸ் எல்லாம் ஓடி வந்து பார்க்குறாலும் அவங்கெல்லாம் தெரியாது.
பார்த்தோம்.
அவரோட காலேஜ் ஹிஸ்ட்ரின்னு தனி எபிசோடாக நீங்கள் பண்ணிக்கலாம் ஒரு தடவை.
ஓகே.
அது இதை வந்து நாங்கள் அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், டேரெக்டாக நாங்களே மேரேஜ் பண்ணிட்டோம்.
ஸோ நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போய் மேரேஜ் பண்ணி.
போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு தடவை எங்கள் சர்ச்சில் வந்துட்டு எங்கள் மாமனார் என்ன பண்ணாரு, நீ போலீஸ் ஸ்டேஷனில் பாதுகாப்பு அதுக்கப்புறம் தான் போய் கேட்டோம். என்னென்னா ரொம்ப பெரிய பிரச்சனை வந்த அப்புறம் தான் நான் வந்து என்னோட மாமனார் வந்து கிறிஸ்டியன் படி சர்ச்சில் என்னை கன்வெர்ட் பண்ணிட்டு கிறிஸ்டியன் படி மேரேஜ் பண்ணி ரிசப்ஷனாக வச்சு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா விடலை, நாங்கள் திருப்பி கொண்டு போய் நாங்கள் வந்து இது பண்ணிடுவோம் அது பண்ண ரெஜிஸ்டர் பண்ண முடியல. கிறிஸ்டியன் ஹிந்துனால ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருந்தது. நான் வந்துட்டு காலேஜ் முடிச்சு நெக்ஸ்ட் டேவே வீட்டுக்கே போகல, இப்படியே இப்படி வந்துட்டேன். எண்ட் ஆஃப் the day Hindu படி பண்ணுறோமா கிறிஸ்டியன் படி பண்ணுறோமா ரெஜிஸ்டர் பண்ணுறோமா எல்லாம் மீறி 2 பேரும் வாழ்ந்தோமா, தலைமுறைக்கு நம்ம வந்துட்டு பேசுகிறபடி ஒரு காதல் நின்றுச்சா, ஒருத்தரை லவ் பண்ணிட்டு எல்லாருமே லவ் பண்ணுவாங்க, லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள கல்யாணம் பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் அப்பா அம்மாக்காண்டி அடி வாங்கி எல்லாம் அடி வாங்கியிருப்பாங்க, எல்லாருமே ஃபைட் பண்ணாமல் இருக்க போகிறதில்ல, வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு அது ஒரு மெமரிஸாக வச்சுட்டு வாழ்கிற அளவுக்கு நான் ஜென்ரஸ் கிடையாது. நான் ரொம்ப நேர்மையான லவ் பண்ணிட்டோம், இந்த ஜென்மத்தில் வாழ்வோ சாவோ இவர் தான். என்ன அளவுக்கு எல்லாரும் ரிஸ்க் எடுக்கணும்னு தேவையில்லை, அப்பா ஹர்ட் பண்ணணும்லாம் தேவையில்லை. எனக்கு அது நியாயமாக இருந்தது. என்கிட்ட டைரக்டாக I love யூன்னு ப்ரப்போஸ் பண்ணது என் லைஃப் டைமில் டைரக்டாக லெனின் மட்டும்தான். நான் ஓகே சொன்னது லெனின் மட்டும்தான். என்னோட மொத்த வாழ்நாளில் நான் பிறந்ததுலேருந்து யாருக்கும் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஓகேலாம் சொல்லி பேசினதெல்லாம் இல்லை. சும்மா ஒரு சேட்டு, ஒரு மெசேஜ், சும்மா ஒரு ஃப்ளர்ட் பண்ணுற மாதிரி கூட இந்த பிரபஞ்சம் சாட்சியாக சொன்னதில்லை, நான் பண்ணதில்லை. ஏன்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் எனக்கு ரொம்ப இது. அண்ட் நான் ஒருத்தர் லவ் பண்ணிட்டேன், அவர் ஏழையோ பணக்காரோ வசதியோ இல்லையோ என்ன ஜாதியோ மதமோ, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
Because நான் தான் வாழ போறேன், எங்க அம்மா வாழ போறது இல்லை.
ம்.
நம்மளை பெற்று வளர்த்த அப்பா அம்மாவுக்கு தெரியும் நம்மளுக்கு நல்லது பண்ணி வைக்க அப்படின்னு எல்லாரும் சொல்ற பேரண்ட்ஸாக தான் நான் அக்செப்ட் பண்றேன். ஆனா என்னோட கேரக்டர், என்னோட நேச்சருக்கு இவன் ஒத்து வருவான், அப்படி இல்லையா இவனா டைவர்ஸ்ல நின்றுப்பேன் இல்லையா? எனக்கு என்னோட நேச்சர் ஒன்று இருக்குல்ல, அதுல யோசிச்சு பாருங்களேன்.
ம். ம்.
லெனினோட கருவறைக்குள்ள நான் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும், ஆஷா லெனினா மாறினதுக்கு முன்னாடி ஆஷாவா இருந்தப்ப எனக்கு யாருக்குமே தெரியாது. எங்க ஊர்ல, எங்க சொசைட்டில நான் இவ்வளோ திறமையா இருக்கான்னு என் சொந்தக்காரங்க, எங்க ஊர்க்காரங்க, ஒரு பெண்ணா இருந்த நான் ஒரு மனைவியா ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த உலகத்துக்கே தெரியுது.
ம். ம்.
இன்னைக்கு டாக்டரா தெரியுது, ஒரு ஹியூமன் பீயிங்கா தெரியுது, ஒரு ஒய்ஃபா தெரியுது, ஒரு மதரா தெரியுது, ஒரு ஸ்பீக்கரா தெரியுது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஆண் இருந்தால் தான் உருவாக்க முடியும். நீங்கள் லெனின் மேலே வந்து ஒரு நல்ல மரியாதையும் அன்பும் வரும் நிச்சயமா. இது எல்லா கணவன்மார்களும், இப்போ உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு கொடுத்த அதே ஸ்பேஸை என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுத்துருக்காரு. கிருத்தியும் ஆஷா மட்டும் தான் இருக்கும். எத்தனை கிருத்திகா இல்லை, எத்தனை ஆஷா இல்லை.
Exactly, exact.
இப்போ நீங்கள் அவர் ஃபாரின்லேருந்து வராரு, இப்போதான் ரீச் ஆறாரு வீட்டுக்கு, நான் அவர் வீட்டு சாவியை ஒப்படைச்சிட்டு நான் கிளம்பி ஷூட்டுக்கு வரணும், அவுட்டோர் ஷூட்டு நீங்கள் சொல்கிறீங்க கிருத்தி, நீங்கள் வந்து உங்கள் பையனையும் வீட்டு சாவியை ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.
ம். ஆமா.
அப்போ லெனின் மாதிரி இன்னொரு ஒரு பிரதரை பார்க்குறேன்.
கரெக்ட்.
நான் என் லைஃப்பில் பார்த்த ஆண்கள் எல்லாமே உங்கள் ஹஸ்பண்ட் மாதிரி, என் ஹஸ்பண்ட் மாதிரி, ஒரு ஏஞ்சல் மாதிரி பசங்களை தான் பார்த்துருக்கேன்.
எக்ஸாக்ட்லி.
ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பிசுபிசுப்பில்லாத Sunland refine sunflower oil.
GT Holidays, South India's number one travel brand.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் ஃபிளைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு groups in Blue Spot 3.0 grand launch.